கதையில மிகப்பெரிய ஓட்டை இருந்த எஜமான் படம் ஒரு சாதாரண ரசிகையுடைய கடிதத்தினால மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்தது. ரொம்ப சுவாரஸ்யமான அந்த தகவலை தான் இந்த வீடியோல பதிவு பண்ண போறேன். சரி, 1993 எஜமான் அப்படின்னு ஒரு படத்தை இயக்குகிறார் RV Udhayakumar இயக்குனர். இந்த படத்துல வழக்கமான ரஜினியா இல்லாம ரொம்ப ஸ்டைலான பேண்ட் ஷர்ட்டு அந்த மாதிரியான ஸ்டைல் எதுவுமே இல்லாம வேட்டி சட்டை கட்டிட்டு ரஜினி நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல தான் ஒரு சீன்ல அவர் வேட்டிலாம் விட்டுட்டு வெறும் அன்றாயருடைய வண்ணத்து பூச்சியெல்லாம் தன்னுடைய மனைவி மீனாவுக்காக தேடி பிடிச்சி பயங்கரமா கலாட்டாலாம் பண்ணுவாரு. மீனா வந்து வைத்தீஸ்வரிங்கிற ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. வானவராயங்கிற ஒரு கேரக்டர்ல பின்னி படம் எடுத்திருப்பாரு ரஜினி. இதுல கவுண்டமணி, செந்தில் இவங்க காமெடி என்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாது. நெப்போலியன் ரொம்ப ஒரு முக்கியமான வில்லன் கேரக்டர் நடிச்சிருந்தாரு. நம்பியார் நடிச்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நிறைய நட்சத்திர பட்டாளம். இந்த படத்தை பத்தி சொல்லும்போது திரு AVM Saravanan என்ன சொல்றாருன்னா, 28 லட்சத்துக்கு தான் இதை வந்து பிளான் பண்ணாங்களாம். ஆந்திராவில் ஷூட்டிங் நடந்திருக்குது. வழக்கமா படங்கள்ல பிளான் பண்றதை விட நிறைய தான் பட்ஜெட்டா போகும். அந்த மாதிரி இந்த படத்துக்கு 50 லட்ச ரூபா ஆயிடுச்சான். அப்போ பண தேவைக்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்தியன் பேங்க்ல கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேர்மன் இருக்காரு. அவர் மூலமா பணம் அரேஞ்ச் பண்ணி ஷூட்டிங் முடிஞ்ச உடனே இவர் திருப்பி கொடுத்துருக்காங்க. இந்த படம் பயங்கரமா பப்ளிசிட்டி பண்ணி ரிலீஸ் பண்றாங்க. ஆனா எதிர்பார்த்த மாதிரி இந்த படம் பெருசா போகல. என்ன காரணம்னா, ரஜினி ரசிகர்களுக்கு ரஜினியை ரொம்ப ஸ்டைலா பார்க்க முடியலையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்திருக்குது. பேண்ட் ஷர்ட்லாம் தலைவன் போடல, அந்த மாதிரிலாம் இருந்திருக்குது. இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், கதையில இருந்த ஓட்டம் என்ன அப்படின்னா, ரொம்ப அந்யோன்யமான ஒரு தம்பதி, புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க ரஜினியும் மீனாவும். ஆனா அப்படி ஒரு நிமிஷம் கூட ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ ரொம்ப லவ்வா இருக்கிற அவங்களுக்குள்ள மனைவி வந்து தனக்கு கரு உருவாகல, கற்பம் தெரிக்க முடியல அப்படிங்கிற அந்த காரணத்தினால கணவனுக்கு தெரியாமையே வயிற்றுல ஒரு தலைவாணியை கட்டிட்டு நான் கர்ப்பமா இருக்கேன் அப்படின்னு 9 மாசம் வரைக்கும் அவங்க மறைச்சிருக்காங்களாம். அது வரைக்கும் இவர் வந்து மனைவி கிட்ட கிட்ட போகலையா, அது தெரியலையா, இப்படி ஒரு லாஜிக்கலா மிகப்பெரிய ஓட்டையோட ஒரு கதையை பண்ணி முடிச்சுட்டு அவங்க ஷூட்டிங்கும் போயிட்டாங்க. இது படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எல்லா சென்டர்லையும் சில சென்டர்கள்ல சரியா சுத்தமா போகவே இல்லைன்றா, சில சென்டர்ல ரொம்ப சுமாரா போயிட்டு இருக்கு படம். இந்த படத்தை எப்படி ஜெயிக்க வைக்கிறது அப்படின்னு ஏவிஎம்ல பயங்கரமா யோசிச்சுட்டே இருந்திருக்கும் போது திலகவதிங்கிற ஒரு ரசிகை ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க ஏவிஎம்க்கு. அதுல அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்னா, வானவராயன் மாதிரி ஒரு ஆண் கிடைச்சா என் கழுத்தை நான் இன்னைக்கே நீட்டுவேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறது ரெடியா இருக்கேன் அப்படின்னு அந்த அம்மா ஒரு லெட்டர் போட்டிருக்காங்க. லெட்டர் பார்த்த உடனே இந்த ஏவிஎம்க்கு ஆஹா சூப்பரா இருக்கு இந்த ஐடியா, இந்த லெட்டரை நம்ம வந்து பேப்பர்ல பப்ளிசிட்டி பண்ணலாம், ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. பேப்பர்ல போடணும் அப்படின்னா எழுதுனவங்களுடைய பர்மிஷன் வேணும். உடனே ஏவிஎம் உடைய மேலாளர் SP Arjunan, Shanmugam இந்த ரெண்டு பேரையும் அனுப்பி அந்த பொண்ணு வீட்டில் போயிட்டு பேசி பர்மிஷன் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சாங்க. போனா அந்த பொண்ணு அன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. வேலைக்கு போய் அவங்க வர்றதுக்கு ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் வந்தோடனே இந்த ரெண்டு பேரும் போய் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி லெட்டர் நாங்கள் ப்ரொமோஷன் யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு அவங்களுக்கு விருப்பம். ஆனால் அவங்க அப்பா வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு, எங்கள் அப்பா அதுக்கு ஒத்துக்க மாட்டார், எங்கள் அப்பாட்ட தான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதே வீட்டில் ரெண்டு பேரும் வெளியில் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்காங்க. ஏன்னா கண்டிப்பாக இந்த லெட்டரை ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏவிஎம் முதலாளிகள் சொல்லிட்டாங்க. இதை அச்சீவ் பண்ணாமல் வீட்டு திரும்பி போகக்கூடாது ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிரையும் வெயிட் பண்ணியிருக்காங்கன்னா நைட்டு 11 மணி வரையும் வெயிட் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணோட அப்பா ஒரு போஸ்ட்மேன், அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளிலெல்லாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தால் இவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த அவர்கிட்ட ரொம்ப பக்குவமாக சொல்லியிருக்காங்க. ஐயா, இந்த மாதிரி உங்கள் பொண்ணோட லெட்டரை நாங்கள் பயன்படுத்திக்கலாமா ப்ரொமோஷன் பண்ணோன்னா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்ரு மட்டும் இல்லை, அந்த பொண்ணோட ஃபோட்டோவையும் பயன்படுத்துறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த நல்ல இனிப்பான தகவல் எடுத்துட்டு வந்து ஏவிஎம் சரவணன் சொன்ன உடனே அவங்க அடுத்த நாள் இந்த கடிதத்தோட அந்த திலகவதியோட போட்டோவையும் சேர்த்து பப்ளிசிட்டி பண்ணியிருக்காங்க எல்லா பேப்பர்லையும். இது எல்லா தரப்பு மக்களையும் போய் சேருது. உடனே கொஞ்சமா கூட்டம் இப்ப தேட்டருக்கு வர ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு ஆண் வந்து லெட்டர் எழுதியிருக்காரு, வைத்தீஸ்வரி மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா நான் கல்யாணம் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவரு போட அந்த லெட்டரையும் இவங்க ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்றாங்க. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊர்ல இருந்தும் ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் கல்யாணம் ஆகாதவங்க எல்லாம் ஏவிஎம்க்கு லெட்டர் போடுறாங்களாம், எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறது. இது எல்லா மக்கள்கிட்டையும் இது ஒரு ட்ரெண்ட் ஆகி அந்த காலகட்டத்தில் பயங்கரமான ஹிட் அடிக்கிற லெவலுக்கு இது கொண்டு போய் விட்டுருக்குது. இப்போ ஏவிஎம் சரவணன் அவர்களே சொல்லியிருக்காங்க என்னன்னா, இந்த நாங்கள் வந்து ஒரு கட்டத்தில் ஏவிஎம் வந்து ஒரு மேட்ரிமோனியல் மாதிரி ஆயிருச்சு, நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வரன் பார்க்கறதுக்காக எல்லாருமே அனுப்புவாங்கல்ல ஜாதகமா, அந்த மாதிரி ஆயிருச்சு. இவங்க சொன்ன மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திலகவதிக்கு இந்த படம் ஓடுறதுக்கு காரணமா இருந்த அந்த திலகவதிக்கு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. தொடர்ச்சியா இது சம்பந்தமா யாரெல்லாம் லெட்டர் போட்டாங்களோ அவங்கள சில பேருக்கு அவங்க திருமணம் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஓடாம இருந்த ஒரு படத்தை ஒரு ரசிகை எழுதின ஒரு லெட்ரு மூலமா ப்ரொமோஷன் பண்ணி இந்த படத்தை மெகா ஹிட்டுக்கு கொண்டு போனாங்க. இந்த படத்துல இளையராஜா அவருடைய பாடல்கள் இன்னைக்கு வரைக்கும் மறக்க முடியாத நிறைய பாடல்கள் இருக்குது.
போல் வேல போல் ஆலம் விழுது போல் மாமன் நெஞ்சில் நான் இருப்பேனே.
திலகவதி எழுதின லெட்டர்ல அப்படி என்னதான் இருந்துச்சு அப்படின்னா, 18/8/93 வணக்கம் சார், நான் செல்வி திலகவதி எழுதுகிறேன். எஜமான் வானவராயன் போல ஆண் இருந்தால் சொல்லுங்கள், உடனே கழுத்தை நீட்டுகிறேன். சார் சீக்கிரம் சொல்லுங்கள், நான் திருமணம் செய்து கொண்டு திரும்பவும் முதலில் என் கணவனோடு பார்க்கும் படம் எஜமானாகத்தான் இருக்க வேண்டும். வெள்ளித்திரையில் அழியாத கதை படைத்து எனது நெஞ்சத்தில் எஜமான் வானவராயனை நிறுத்திவிட்ட திரு உதயகுமார் அவர்களுக்கு வைர கிரீடம்தான் சூட்ட வேண்டும். இந்த கதையால் பல எஜமான்கள் உருவாவது நிச்சயம். பல வைத்தீஸ்வரிகள் கண்ணீர் சிந்தாமல் மகிழ்ச்சியோடு வாழ்வது உறுதி. இப்படிக்கு செல்வி ஏ திலகவதி அப்படின்னு எழுதி இந்த கடிதத்தை முடிச்சிருக்கிறாங்க.
இந்த கடிதம், இந்த சாதாரண ஒரு கடிதம் ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை ரஜினியோட வாழ்க்கையில கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான தகவல். அதை அச்சீவ் பண்ணது ஒரு படத்துக்கு நல்ல கதை, நல்ல ஆர்டிஸ்ட்டு, பயங்கரமான மேக்கிங், இதெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு வேறு வேற மேஜிக் தேவை. அது ஒரு ப்ரொடியூசர் இந்த மாதிரி எல்லாம் திங்க் பண்ணணும் அப்படின்னு இதை அச்சீவ் பண்ண ஏவிஎம் நிறுவனத்திற்கும் மிகப்பெரிய ஒரு பாராட்டை நம்ம சொல்லியே ஆக வேண்டும். சரி நண்பர்களே, தொடர்ச்சியாக நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக உங்க கூட தொடர்ச்சியாக நான் இணைப்பில் இருக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.